மாநகராட்சி சார்பில் சாலைகளில் குப்பைகளை கொட்டி செல்லும் நபர்களை சிசிடிவி மூலம் கண்டறிந்து அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட வேண்டும் என கோவையில் சமூக ஆர்வலர் விகாஸ் மனோட் வேண்டுகோள். மாநகராட்சி பகுதிகளில் குப்பை தேக்கம் என்பது பிரதான பிரச்சனையாக இருந்து வருகிறது. எனவே குப்பையை சரியாக தரம் பிரித்து தருவதுடன் பொது இடங்களில் குப்பை கொட்டுவதை தவிர்க்குமாறு மாநகராட்சி சார்பில் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. குப்பை தொட்டிகளும் படிப்படியாக குறைக்கப்பட்டு வருவதுடன் பொது வெளியில் குப்பை கொட்டினால் 200 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் என அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. இதனை மீறி கடந்த வாரம் மே 15ஆம் தேதி கோவை ஆர்.எஸ். புரம் பி.எம். சாமி காலனியில் உள்ள பொது இடத்தில் குப்பை கொட்டிய நபருக்கு சுகாதார பிரிவினர் 10,000 ரூபாய் அபராதம் விதித்து எச்சரித்து அனுப்பினர். இதுகுறித்து கோவையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் மற்றும் விலங்குகள் நலன் மற்றும் விலங்குகள் பாதுகாப்பு தேசிய தலைவர் விகாஸ் மனோட் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கோவை மாநகராட்சி பகுதிகளில் குப்பையின் தேக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. பொதுமக்களிடம் மாநகராட்சி சார்பில் மக்கும் குப்பை மற்றும் மக்காத குப்பை என தரம் பிரித்து வழங்கவும் விழிப்புணர்வு வழங்கப்பட்டு வருகின்றன. இதனையும் பொதுமக்கள் பின்பற்றாமலும் சாலைகளில் குப்பைகளை வீசி வருகின்றனர். இதற்கு மாநகராட்சி சார்பில் குப்பை கொட்டும் பகுதிகளில் சிசிடிவி பொருத்தப்பட்டு சாலைகளில் குப்பை வீசப்படும் நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார்.